ஓம் கம் கணபதியே நமக. ஓம் ஸ்ரீ ஜடாமுனீஸ்வர சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பனே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். மா, என்னம்மா இது? மணி பதினொன்று ஆக போகின்றது, இன்னும் அம்மாச்சி வரவே இல்லையேம்மா. நீங்க ஃபோன் செய்தீங்களாம்மா என்று கேட்டாள் மாலா. நான் ஃபோன் செய்தேன் மாலா, ஆனா not reachable என்றுதான் வருகிறதுமா. அதான் என்னவென்று தெரியலையே மாலா என்றாள் மாலாவின் அம்மா அருணா. சரி அருணா, இனிமே நாம காத்திருக்க வேண்டாம்மா. நாம் இருவரும் கடைக்கு போய் விநாயகர் சதுர்த்தி பூஜைக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கி வந்து விடுவோம்மா என்றார் மாலாவின் கணவர் அரவிந்த். சரிங்க, நான் இதோ வந்துட்டேன் என்று கணவருடன் கிளம்பினாள் அருணா. மாலா, நீயும் மனோவும் சண்டை போடாம இருங்க, நாங்க கடைக்கு போய் வரோம் என்றார் அரவிந்த். சரிங்கப்பா என்றனர் இருவரும். சிறிது நேரத்தில் கார் சத்தம் கேட்டது. ஓடி வந்தனர் மாலா மனோ இருவரும். ஹையா, அம்மாச்சி தாத்தா வந்தாச்சு என்று கத்தினர். பின்னாலேயே சமையல்காரர் சரோஜாக்காவும் அவள் மகன் சச்சினும் வந்தனர். வாங்க வாங்க என்று அழைத்தனர் மாலா மனோ இருவரும். இவ்வளோ நேரம் உங்களுக்காக காத்திருந்து எதிர்பார்த்து இப்பத்தான் அம்மா அப்பா இருவருமே கடைக்கு போறாங்க அம்மாச்சி என்றாள் மாலா. ஓஹோ அப்படியா என்றார் தாத்தா. அம்மாச்சி, ஏன் நீங்க இவ்வளோ லேட்டு? உங்க ஃபோன் ஏன் லைன் கிடைக்கவே இல்லையே அம்மாச்சி என்று கேட்டான் மனோ. சரோஜா வீட்டுக்காரர் சண்முகம் ஒரு வேலையாக சென்னைக்கு சென்றார்ப்பா. நேற்று இரவு வருவதாக சொல்லியிருந்தார். அங்கே முதலாளி இன்னும் ரெண்டு நாள் வேலை இருக்கு என்று சொல்லிவிட்டாராம். அதனால் சரோஜாவும் அவள் மகன் சச்சினும் வருத்தத்துடன் இருந்தனர். இப்பத்தான் ஒன்பது மணிக்குத்தான் அவர் ஃபோன் செய்தார். அதான் நான் அவர்களையும் கூட அழைத்து வந்து விட்டேன். நாங்கள் காரில் வந்து கொண்டிருந்ததால் ஃபோன் டவர் கிடைக்காமல் இருந்திருக்கும் மனோ என்றாள் அம்மாச்சி அமுதா. அதற்குள் கடைக்குள் சென்ற அருணா அரவிந்த் வந்துவிட்டனர். வாங்கம்மா, வாங்கப்பா, வாங்க வாங்க சரோஜா அக்கா, வாப்பா சச்சின் என்று அழைத்தனர் இருவரும். சரோஜா கணவர் சண்முகம் காலை ஒன்பது மணிக்குத்தான் மா தகவல் சொன்னார். அதன் பிறகுதான் நாங்கள் கிளம்பி வந்தோம் அருணா என்றாள் அம்மா அமுதா. சரிங்கம்மா, வாங்க நாம் எல்லாரும் சாப்பிடலாம் என்றாள் அருணா. அனைவருக்கும் தக்காளி சாதம், குருமா, சு தயிர் வெங்காயம், சிப்ஸ் வைத்து பரிமாறினாள் அருணா. சரோஜாக்கா, அம்மாச்சி, அமுதா இருவரும் சேர்ந்து விதவிதமான கொழுக்கட்டைகள், சர்க்கரை பொங்கல், சுண்டல் தயாரித்தனர். அருணா, அரவிந்த் இருவரும் பிள்ளையாரை அழகாக அலங்காரம் செய்து பூஜைக்கு தயார் செய்தனர். மாலா, மனோ, சச்சின் மூவரும் வீட்டு வீடெங்கும் தோரணம் கட்டினர். மாலை சிறப்பாக பிரசாதங்கள் எல்லாம் படைத்து பிள்ளையாருக்கு பூஜை செய்தனர். மா, இந்த வருடம் சரோஜாக்கா சச்சின் வந்ததால் பூஜை சிறப்பாக இருந்ததுமா என்றாள் மாலா. ஆமா ஆமா, பிரசாதம் கூட நிறைய செஞ்சிருக்காங்கம்மா என்றான் மனோ. இது போன்ற வீடியோக்கள் காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நீங்கள் தொடர்ந்து கண்டுகளியுங்கள். நன்றி, வணக்கம்.